எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நூற்றி எண்பத்தி எட்டாவது வீடியோ. இந்த புக் ரிவ்யூ சம்மந்தித்த வரைக்கும் முப்பத்தெட்டாவது வீடியோ. ஓகே, இதில் நம்ம பதினோராவது அத்தியாயத்தில் பாக்கி இருக்கிற ஒரு நாலு எக்ஸாம்பிளை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்யலான்னு நான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேயா, அந்த நாலு எக்ஸாம்பிள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதாவது இது இது எல்லாத்துலேயுமே நம்ம ஆழ்மனசோட சக்தியை தான் நம்ம உபயோகம் பண்ணுறோம் இல்லையா? அந்த ஆழ்மனசோட சக்தியை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம நிறைய விஷயங்களை சாதிக்க முடியுது, அச்சீவ் பண்ண முடியுது. ஓகே, அதில் using the subconscious mind in business. அதாவது பிஸ்னஸ்னால் கொடுக்கல் வாங்கல், அதாவது எப்படி இந்த லா லேண்டு ஹவுஸு ப்ராப்பர்ட்டி எல்லாம் எப்படி விற்கிறது எப்படி வாங்கிறதுங்கிறது தான் நேற்றைக்கு வீடியோவில் பார்த்தோம். இப்போ இன்றைக்கி வீடியோவில் பிஸ்னஸ்னு வரும்போது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் பாக்கி எல்லா பிஸ்னஸையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பெட்டி கடை போடுறதுலேருந்து பெரிய chain chain of business, mall நடத்துறது, பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் நடத்துறது, அதெல்லாமே ஒரு ஆளால் செய்ய முடியுதுன்னா அப்போ அந்த ஆளுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கும். அப்போ அந்த அந்த மாதிரி பிஸ்னஸ்மேன் எல்லாம் எப்படி இவ்வளோ தூரம் வாழ்க்கையில் முன்னேறுறாங்க? வாழ்க்கையில் அவங்களுக்கு சிலவங்களுக்கெல்லாம் தொட்டதெல்லாம் தொலங்கும், கை வச்சா அதில் மணி, அஞ்சு பைசா போட்டால் பத்து பத்து பைசாவை எடுத்துருவாங்க. அந்த மாதிரி சிலவங்களுக்கு எது எடுத்தாலும் நஷ்டம், சிலவங்களுக்கு எது எடுத்தாலும் லாபம். அப்போ இந்த லாப நஷ்டம் எல்லாம் எதில் வச்சு வருது அப்படிங்கிறதெல்லாம் தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது லாப நஷ்டங்கிறது எதை வச்சு வருதுன்னா நம்ம ஓ அதாவது நம்மளோட ஆழ்மனசோட சக்தியை புரிஞ்சு அதை பிரயோஜனப்படுத்திக்கிட்டால் நமக்கு நல்லது, இல்லையா நல்லதில்லை, அவ்வளோதான். ம் ஓகே, ம் சரியா சொல்கிறது சரியா? ஓகே. இப்போது அதாவது இப்போது பிஸ்னஸ்மென்னுக்காக, அதாவது இந்த வியாபாரம் பண்ணுறவங்க அவங்களுக்காக ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாரு. யார்? டாக்டர் மர்ஃபி நடத்துகிறார். அப்போ ந நடத்தும்போது அதில் நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. இவர் சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அதாவது ஆழ்மனசின் அற்புத சக்திகள் அதை பற்றி பேசுகிறாரு. அதில் இன்னொன்று மெயினாக என்ன சொல்கிறாருன்னா, பவர் ஆஃப் இமேஜினேஷன், உங்களோட கற்பனை வளம், உங்களோட கற்பனை திறன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. எப்படி இருக்குன்னா எப்படி உங்களால் உபயோ உங்களோட கற்பனை ச கற்பனா சக்தியை கற்பனை சக்தியை எப்படி உங்களால் உபயோகித்து முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாரு. ம் அப்போது அவர் வந்து கோத் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் எழுத்தாளரை பற்றி சொல்கிறார். ம் அந்த காலத்தில் வாழ்ந்த ஆள், ரொம்ப ஃபேமஸ்ஸு கோத். அப்போ நான் ஸ்பெல்லிங் சொல்கிறேன், ஜிஓஇடிஹெச்இ. அவர் நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது சரியானு எனக்கு தெரியல, ஏன்னா எனக்கு ஜெர்மன்லாம் தெரியாது. எப்படி இங்கிலீஷில் போட்டிருக்கோ அதை மாதிரி சொல்கிறேன் நான். ஓகே, இப்போ இந்த கோத் உபயோகித்த மெத்தடை நம்ம டாக்டர் மர்ஃபி இந்த வியாபாரிகள் மீட்டிங்கில் சொல்கிறார். அதாவது கோத் என்ன பண்ணுவார்னா, அவருக்கு தர்ம சங்கடமான நிலைமை, க ரொம்ப கஷ்டமான இக்கட்டான நிலைமையில் இருக்கும்போது அவர் வந்து இந்த அவரோட கற்பனை க கற்பனையால் கற்பனை சக்தியை உபயோகித்து அந்த அந்த ப்ராப்ளத்திலேருந்து மீண்டு வர்றதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது தான் அதோட எக்ஸாம்பிள். அப்போ இந்த கோத் என்ன பண்ணுவார்னா, அவர் பெ பெரிய ஃபேமஸ் ரைட்டர். ஓகே, அவருக்கு என்ன மாதிரி இந்த மாதிரி இக்கட்டான நிலைமை வரும்போது என்ன யூ எப்படி இமேஜினேஷன் யூஸ் பண்ணுவார்னா, அவர் அவர் இப்படி ஒரு சேரில் உட்கார், அவரோட ஆப்போசிட்டில் ஒரு சேர் போட்டு அவரோட ஃப்ரெண்டை அதில் உட்கார வச்சு இவரோட கஷ்டங்களை எல்லாம் அவர்கிட்ட ஒன்று ஒன்றா சொல்லுவார். அந்த ஃப்ரெண்டு வந்து இவருக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரியும், அந்த ஆன்சரை எல்லாம் இவர் உபயோகிக்கும்போது அவருக்கு லைஃப்பில் SUCCESS கிடைக்கிற மாதிரியும் இமேஜின் பண்ணுறார். அப்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் இப்போ நான் தான் அந்த கோத், எனக்கு நாளைக்கு கட்டாயமாக ஒரு ஃப்ளைட் எடுத்து வேற ஒரு இடத்துக்கு போகணும், ஏன்னா அங்கே பிஸ்னஸ் மீட்டிங் இருக்குது, நிறைய பேர் வர்றாங்க, பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வர்றாங்க, எனக்கு எப்படி அந்த இடத்துக்கு போய் ஆகணும். ஆனால் ஃப்ளைட் டிக்கெட் எதுவுமே கிடைக்கல. அப்போ ஃப்ளைட் இல்லை இல்லைன்னா எப்படி போகிறது அப்படிங்கிறது அது ஒரு பிரச்சனை. அப்போ எப்படி அங்கே போய் சேரலாம், ஏதாவது ஒரு வழி சொல்லேன். நம்ம கேட்க மாட்டோமா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு எனக்கு இன்னது பண்ணணும், எனக்கு வழி தெரியல, ஏதாவது ஒரு ஐடியா சொல்லேன், ஐடியா கூட அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி அந்த மாதிரி. அப்போ ஃப்ரெண்டு வந்து ஏதோ ஒரு ஐடியா சொல்கிறார். நீ எதுக்கு ஃப்ளைட்டை இது பண்ணி போ போகிற, கார் எடுத்துகிட்டு போ, ஏதோ ஒரு வழி அந்த மாதிரி. இப்போது நமக்கு எனக்கு மெட்ராஸ் போகணும், ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து மெட்ராஸ் போகணும், அர்ஜெண்ட்டாக போகணும், அங்கே பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது, எனக்கு என்னமோ அது இப்போ தான் தெரிய வருது, எனக்கு எப்படி நாளைக்கு ச காலையில் பத்து மணிக்கு அங்கே இருக்கணும், how to go reach Madras, ஒரு வழி சொல்லு. அப்போ அவன் வந்து என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு ஏதாவது வழி சொல்லு, நீ பாரு காலங்காத்தால விடி காலையில் இல்லைன்னா நைட்டே கார் எடுத்துரு, ஒரு டிரைவரை அவன் பக்கத்தில் வச்சுக்கோ, நீ ஓட்டு கொஞ்சம் நேரம், உன் டிரைவரை ஓட்ட சொல்லு, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வாங்க, பத்து மணி நேரம் ஹைவேல போயிட்டோம்னா சல்லுன்னு போயிடலாம்ப்பா, நீ கார் எடு, நீ எதுக்காக ஃப்ளைட்டுக்காக டிபெண்ட் பண்ணுற, எதுக்காக நீ ட்ரெயினை பார்க்குற, ட்ரெயினில் தான் எல்லாம் ரிக்ரெட்டுன்னு வருதில்ல, இது சபரிமலை சீசன் ஆச்சே, உனக்கு ஒன்றுமே கிடைக்காது, அதனால் கார் எடுத்துகிட்டு கிளம்பு. நீ அங்கே பத்து மணிக்கு மீட்டிங்னா நீ எட்டு மணிக்கே அங்கே போயிரு, ஹோட்டலுக்கு போயிடு, ரூம் போடு, குளிச்சு ரெடி ஆகி பத்து மணிக்கு மீட்டிங் அட்டன் பண்ணலாம்ல, என்னத்துக்கு இப்படி மச மசன்னு இப்படியே யோசித்துக்கிட்டே இருக்க, எந்திரி கிளம்பு அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்கல்ல. நம்மளை உற்சாகப்படுத்துறதுக்காக, ஊக்கமூட்டுவதற்காக வழிகள் சொல்லித்தர்ற நம்ம ஃப்ரெண்ட்ஸு தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போது இந்த மாதிரி ஒரு சம்பாஷணை, சம்பாஷணைனா ஒரு கான்வர்சேஷன், ஒரு உரையாடல், அதுதான் கரெக்ட். ஒரு உரையாடல், அவருக்கும் அவரோட ஃப்ரெண்டுக்கும் நடக்கிற ஒரு உரையாடலை அவர் வந்து அவரோட மனக்கண்ணில் பார்க்குறார். அப்போ அந்த ஃப்ரெண்டு நிறையா ஐடியாஸ் சொல்கிறார். அந்த ஐடியாஸில் ஏதோ ஒன்று இவருக்கு பிடிச்சது, இவரால் செய்ய முடிஞ்சதை எடுத்துகிட்டு பண்ணி அவர் அதில் SUCCESS ஆகிறார், அவருக்கு வெற்றி கிடைக்கிது. அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கோத்து வந்து நிறைய விஷயத்தில் இந்த கற்பனை சக்தியை, கற்பனை குதிரையை தட்டி விட்டு ஓட விட்டு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இவர் நிறைய பாசிட்டிவான ஃபீட்பேக்கெல்லாம் இவருக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி தான் இந்த famous German play writer Goethe இப்படி தான் பண்ணினாராம் அப்படின்னு நம்ம டாக்டர் மர்ஃபி இந்த பிஸ்னஸ் ஆளுங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கார். அந்த கூட்டத்தில் ஒருத்தர் ஒரு ஸ்டாக் மார்க்கெட் புரோக்கர். இந்த ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் அதில் பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் தோற்று போயிருப்பீங்க, நிறைய பேருக்கு நஷ்டம் வந்திருக்கும், நிறைய பேருக்கு லாபம் வந்திருக்கும். அந்த ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறதே ஒரு தனி ஒரு டிபார்ட்மெண்ட். அது அதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தான் அதில் விளையாட முடியும். ஒன்றும் ஒன்றும் தெரியாமல் சும்மா போய் ப நம்ம பணத்தை எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி தோற்று போயிட்டு வர்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சிலவங்களுக்கு அந்த ட்ரிக்கெல்லாம் தெரியும், சில க சிலவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, சிலவங்களுக்கு அதை சுட்டு போட்டாலும் வராது, சொல்லி கொடுத்தாலும் வராது. அப்போது நமக்கு எந்த லைனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, எதை நம்மளால் செய்ய முடியுமோ அதில் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ஓகே, நான் இந்த ஸ்டாக் புரோக்கரு இந்த மீட்டிங்கை கேட்டுக்கிட்டே இருக்கார். ஓஹோ, இவ்வளோ பெரிய இந்த கோத்து இப்படி தான் பண்ணிடணுங்க, ஆனால் நான் இங்கே நானும் பண்ணிடுவேனே அப்படின்னு வீட்டுக்கு போகிறார். நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போயிட்டு அவர் அவர் ஒரு சேரில் உட்கார்றாரு, அவர் ஆப்போசிட்டில் ஒரு சேர் போடுறாரு. இந்த மனுஷனுக்கு ஒரு மல்டி மில்லியனர் பேங்கர் இருக்கார். பேங்கர்னால் பேங்குல வேலை செய்கிறவர். ஆனால் அவர் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வால்வ் பண்ணி ஏகப்பட்ட கோடிகள் குமிச்சிருக்கார். அதான் மல்டி மில்லியனர் பேங்கர். அது இவரோட ஃப்ரெண்டு. அப்போ இவர் போய் உட்கார்றாரு. உட்கார்றாருன்னு என்ன, போய் வீட்டில் போய் உட்காந்துட்டு அப்படியே கட்டில் படுத்துக்கிட்டு மனசில் கற்பனை பண்ணுறார்.
அவர் முதல்ல அவர் ஒரு க சேரில் உட்கார்றாரு. ஒரு சின்ன மேசை இருக்குது இது மாதிரி, அதுக்கு ஆப்போசைடு இன்னொரு சேர் போடுறாரு. அந்த மல்டி மில்லியனர் பேங்கர் ஃப்ரெண்டு இருக்கார், அவரை உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சு இவர் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாரு, பேசுகிறாரு, பல விஷயங்களை அவர்கிட்ட இருந்து புரிஞ்சுக்கிறாரு. இவர் செஞ்சதெல்லாத்தையும் அவர் வந்து பாராட்டுறார். யார்? அந்த மல்டி மில்லியனர் ஃப்ரெண்டு, அந்த கோடீஸ்வரன் ஃப்ரெண்டு இவரை பாராட்டுறாரு. பரவாயில்லையேடா, நீ உனக்கு நிறைய விஷயம் தெரியுதே, நீ கரெக்டாக எப்போ இன்வெஸ்ட் பண்ணணும்னு. அதாவது இவர் வந்து புரோக்கர், இவர் சுயமாக பண்ணுறதுக்கு இல்லை ப பண்ணுவார் பண்ணுறத ம மட்டும் இல்லை, நிறைய கிளையன்ஸுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அவரோட கிளையன்ஸுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு, நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுங்கள், லாபம் கிடைக்கும், இப்போ போடாதீங்க, இப்போ போடுங்க, இவ்வளோ போடுங்க, அவ்வளோ போடக்கூடாது, நிறைய போடணும், கொஞ்சம் போடணும், மணி எவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் ஒரு ஸ்டாக் புரோக்கர் கரெக்டாக சொல்லி அவங்கள அவரோட வாடிக்கையாளர்களுக்கெல்லாம் லாபம் கிடச்சிதுன்னா இவர்கிட்ட தான் திருப்பி திருப்பி வருவாங்க. அப்போ இவருக்கு பிஸ்னஸ் ஜாஸ்தி ஆகும், இவருக்கு மணி ஜாஸ்தி ஆகும் இல்லையா? அதான் அந்த ஸ்டாக் புரோக் ஸ்டாக் புரோக்கரோட வேலை. அப்போது அந்த ஸ்டாக் புரோக்கர் இதெல்லாம் பண்ணுற மாதிரியும் நிறைய அவரோட வாடிக்கையாளர்களுக்கெல்லாம் அவர் வந்து நல்லது செஞ்சு கொடுக்குற மாதிரியும், அவங்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரியும், திருப்பி திருப்பி இவர்கிட்டே வர மாதிரியும், இவரோட பிஸ்னஸ் ஜாஸ்தி ஆகிற மாதிரியும். அப்போ அந்த மல்டி மில்லியனர் இவரோட ஃப்ரெண்டு இவர் இவரோட வாழ்க்கையில் முன்னேறுற விதத்தை பார்த்துட்டு, வெரி குட், பரவாயில்லடா, நல்லா பண்ணுற, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க நீ, ரொம்ப நல்லா பண்ணுற, இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் பூந்து விளையாடுறியே, நீ மட்டும் காசு பண்ணுறது இல்லாமல் மற்றவங்களுக்கும் நிறைய சொல்லி கொடுக்குற, அது வழியாக உன்னோட பிஸ்னஸ் நன்னாகுது, பரவாயில்லடா அப்படின்னு இவரை தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்துகிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணுறார். ஓகே, அதே மாதிரி இவருக்கு லா பல் அவரோட வியாபாரம் பல மடங்கு பெருகுது, பல மடங்கு பணம் சம்பாதிக்கிறார். ஓகே, ஸோ டாக்டர் ஜோசப் மர்ஃபியோட ஒரு லெக்சரை கேட்டதுனால அதில் ஒரு டெக்னிக்கை டக்குன்னு பிடிச்சார், வீட்டுக்கு வந்தார், கற்பனையில் ஓட விட்டார், கற்பனை குதிரையை தட்டி விட்டு ஓட்டி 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 பணம் சம்பாதிக்கிறார். அப்போது இது யாருக்காக? ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மெத்தடும் உபயோகிக்கலாம். இந்த மெத்தடுன்னு மட்டும் இல்லை, எந்த மெத்தட் வேணாலும் உபயோகிக்கலாம். ஓகேயா, இது ஒரு மெத்தட். ஓகே, இதே மாதிரி அடுத்து இதில் நாலு எக்ஸாம்பிள் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது ஒன்று. ரெண்டாவது, ஒரு பையன், ஒரு பதினாறு வயசு சின்ன பையன், அவர் டாக்டர் மர்ஃபிகிட்ட வந்து பேசுகிறான். சார், எனக்கு வந்து ஸ்கூலில் என்னால் நல்ல மார்க்கே வாங்க முடியல, ஏன்னா எனக்கு வந்து ஞாபக சக்தியே இல்லை சார். எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் கிளாஸில் சொல்லி கொடுக்குறது எதுவுமே என் தலையில் ஏற மாட்டேங்குது, ம நல்ல மார்க்கே வாங்குறதில்ல, எல்லா டெஸ்ட்லேயும் ஃபெயில் ஆகுறேன். அதனால என்ன, எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் என்னை கண்டபடி திட்டுறாங்க, என்னோடய கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் என்னை ரொம்ப க கேலி பண்ணுறாங்க. எனக்கு அதெல்லாம் மனசுக்கு வேதனையாக இருக்குது. ஆனால் என்னோடய மெமரி பவரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நானும் முட்டி முட்டி படிக்கிறேன், ஆனால் ஒன்றும் பரீட்சையில் எழுதும்போது தேர்வில் உட்கா ஹாலில் உட்காரும்போது எல்லாம் மறந்து போகுது சார். என்ன பண்ணலாம், எனக்கு ஒரு ஐடியா கொடுங்களேன் அப்படின்னு இவன் போய் டாக்டர் மர்ஃபியை பார்த்துருக்கான். டாக்டர் மர்ஃபி சும்மா விடுவாரா? பாப்பா அவனை உட்காந்து அப்படியே சொலைய சொலையாக சொல்லி கொடுக்குறாரு. ஆழ் மனசுக்கு இவ்வளோ சக்தி இருக்குது, அதனால் நீ ஆழ் மனசுக்கிட்ட பேசணும், ஆழ் மனசை தூண்டி விடணும் அப்படின்னு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு டெக்னிக்கெல்லாம். அதெல்லாம் அவன் கேட்டுட்டு போய் அதில் அவன் ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி பண்ணுறான். ஓகே, அப்போ என்ன பண்ணுறான்? He affirmed as follows. அந்த மாதிரி அவனோட ஆழ் மனசை நினச்சி அவன் பேசுகிறான். ம் இங்கே பாரு, என்னோடய ஆழ் மனசுக்கு நிறைய ஞாபக சக்தி உண்டுன்னு எனக்கு புரியுது. ஓகே, அப்போ நான் படிக்கிறதெல்லாம் என்னோடய மெமரியில் மூளையில் பதியணும். கரெக்டாக எக்ஸாம் எழுதும்போது, அது ரிட்டன் எக்ஸாம் ஆனாலும் சரி ஓரல் எக்ஸாம் ஆனாலும் சரி, எக்ஸாம் எழுதும்போது கரெக்டாக நான் எது எது படித்தேனோ அதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு என்னோடய ஆழ் மனசு எடுத்து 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 தரும். அதை அழகாக எழுதி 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 நான் நல்ல மார்க் வாங்குவேன் அப்படின்னு பேசுகிறான், இமேஜின் பண்ணுறான். ஓகே, கற்பனை பண்ணுறான். சப் அவனோட ஆழ் மனசுக்கிட்ட பேசுகிற மாதிரி சொல்கிறான். அப்போது அவனோட ப்ரேயர் வந்து I have a perfect memory, அப்போ எனக்கு நல்ல ஞாபக சக்தி உண்டு. அது மட்டும் இல்லை, the infinite intelligence of my subconscious mind constantly reveals to me. அதாவது கான்ஸ்டன்ட்லி ரிவீல்ஸ் டு மீனா இடைவிடாது என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்குது. Everything I need to know at all my examinations. நான் எந்த எக்ஸாம் எழுதினாலும் அவ எனக்கு எதது அந்த பரீட்சையில் கொஸ்டின்க்கு ஆன்சர் எழுதணுமோ அந்த ஆன்சரெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு எனக்கு என்னோடய ஆழ் மனசு எடுத்து விட்டுக்கிட்டே இருக்குது, எனக்கு சொல்லி தந்துக்கிட்டே இருக்குது, நான் எழுதிக்கிட்டே இருக்கேன். அதனால் நல்ல மார்க் வாங்குகிறேன். இப்போ எல்லா டீச்சர்ஸ்க்கும் என்னை ரொம்ப பிடிக்குது, என்னோடய கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் என்னை கேலி பண்ணுறதில்ல, எல்லா சப்ஜெக்ட்லேயும் இப்போ ஏ கிரேடு தான் வாங்கிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். வந்து அந்த பையன் வந்து சொல்லியிருக்கான்.
இதில் இன்னொன்று வந்து இன்னொரு விஷயம் அந்த பையன் பண்ணுறான். அதாவது இந்த டீச்சர்ஸ் எல்லாம் திட்டுறாங்க, கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் திட்டுறாங்கும்போது அவனை அறியாமலே அவங்க மேலே ஒரு கோபம், ஒரு வெறுப்பு. அவங்கள பார்க்குறது, அவங்க முன்னாடி போகிறதே இவனுக்கு பிடிக்காமல் இருந்தது. ஏன்னா எல்லோரும் கேலி பண்ணுறாங்களே, அதனால் இப்போது அவங்களுக்காகவும் இவன் பிரார்த்தனை பண்ணுறான். இது ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது. அப்போ நமக்கு செல்ஃபாக நமக்கு பிரார்த்தனை பண்ணுறோம், சப்கான்ஷியஸ் மைண்டுக்கிட்ட பேசுகிறோம், நியூ இன்ஃபர்மேஷனை போடுறோம், விதை விதைக்கிறோம், அதெல்லாம் செய்கிறோம். அதுக்கு மேலே மற்றவங்களுக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணணும். இதுவும் ஒன் ஆர் டூ வீடியோஸில் நான் ஏற்கனவே சொன்ன விஷயந்தான். இங்கேயும் அவன் சொல்கிறான். You see, I I radiate love and goodwill to all my teachers and fellow students. I sincerely wish for them success and all good things. I sincerely wish அவங்க எல்லோரும் என்னோட டீச்சர்ஸு, என்னோடய கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கட்டும்னு நான் பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த ஹோப்பனோப்பனோ ஹோப்பனோப்பனோ கூட ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஹோப்பனோப்பனோ எல்லாரும் செய்யணும். சாரி, அது வந்து என்ன செய்யணும்னா அவங்களோட அதை பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம பேசணும். ஹோப்பனோப்பனோ செய்கிறதுனா இந்த நாலு வார்த்தை தெரியும்ல உங்களுக்கு, இல்லைன்னா அந்த வீடியோவை தேடி கண்டுபிடிச்சி கேட்டு பாருங்கள். ம் அதாவது ஒரு ஒருத்த ஒருத்தவங்களை நம்ம ஹர்ட் பண்ணினோம் அப்படி, ஒரு ஒரு டீச்சரை திட்டிட்டோம், இல்லைன்னா எங்கள் நம்ம அம்மா அப்பாட்ட வெறுப்பாக பேசிட்டோம், அவங்கள ஒரு மாதிரி மனசுக்குள்ளே சபிச்சிட்டோம் அப்படின்னா அவங்கள அவங்கள நினச்சிக்கிட்டு யு பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம சாரி கேட்கணும். I am sorry, I am sorry, I am sorry. அப்போது நான் செஞ்சதெல்லாம் மன்னிச்சிடு. I am sorry, please forgive me, என்னை மன்னிச்சிடு. I am sorry, please forgive me, thank you. Forgive பண்ணிட்டேல்ல, என்னை மன்னிச்சிட்டேல்ல, அதுக்கு thank you, நன்றி. I love you. இந்த நாலே நாலு வார்த்தை. நம்ம என்ன வேலை செஞ்சாலும் யாரெல்லாம் நம்ம நோகடிச்சிருக்கோமோ அவங்களையெல்லாம் மனசில் நினச்சிக்கிட்டு அவங்கள்ட்ட சொல்ல வேண்டாம். அவங்கள்ட்ட அவங்க அவங்க ஆத்மாக்கிட்டையும் நம்ம பேசலாம், தப்பு இல்லை. இல்லாட்டினா பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லலாம். ம் I am sorry, please forgive me, I love you, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. இதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, அப்போ இந்த பையன் அவனுக்காக மட்டும் பிரார்த்தனை பண்ணலை, அவனுக்காக மட்டும் பேசலை, அவனோட டீச்சர்ஸ்க்கு, கிளாஸ்மேட்ஸ்க்கு, அவனை கேலி பண்ணவங்க, அவங்க அவனை தரக்குறைவாக பேசினவங்க, அவங்க எல்லாத்துக்காகவும் சேர்ந்து இவன் பிரார்த்தனை பண்ணுறான். நல்லது வரட்டும், நல்லது வரட்டும், நல்லது வரட்டும்னு நினைக்கிறான். அப்போ எல்லோரும் ஹாப்பி.
ஓகே, ஸோ இப்படி தான் நம்ம பிரார்த்தனை பண்ணணும். சப்கான்ஷியஸ் மைண்டுக்கிட்ட வேண்டிக்கலாம், சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு சொல்லலாம். ஓகே, இது ஒன்று. மூணாவது எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது இவர் ஒரு லே யங் லேடி, இவரோட மீட்டிங் எங்கெங்கே போடுறாரோ அங்கே எல்லாம் அந்த அம்மா போகும், கேட்கும். ஆனால் இவர் மீட்டிங் போடுற இடம்லாம் இந்த அம்மா வீட்டிலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற மாதிரி தூர தூரமாக தான் இவர் போய் மீட்டிங் போடுறாரு. அல்லது அவர் சிட்டிக்குள்ளே பண்ணுவாராக இருக்கும், இவங்க இந்த அம்மாவோட வீடு தூரமாக இருக்கும். என்னவோ ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பஸ்ஸில் ஏறி பிடிச்சி போய் அப்புறம் தான் அந்த மீட்டிங் அட்டன் பண்ண முடியும். அப்போது இந்த அம்மா ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறாங்க. அவரோட பேச்சிலேருந்து லெக்சர்லேருந்து கேட்ட ஒரு டெக்னிக்கை இவங்க வீட்டில் போய் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் எல் எனக்கு வந்து டாக்டர் மர்ஃபியோட ஸ்பீச் கேட்க ரொம்ப பிடிக்கும். நான் எல்லா டைமும் எல்லா நாளும் எங்கெங்கே என்னை வச்சு மீட்டிங் போட்டாலும் நான் கேட்குறேன், நான் போகிறேன், நான் கேட்குறேன். ஆனால் போகிறதுக்கு வர்றதுக்கு ஒரு வசதி இல்லை. பஸ்ஸில் போனால் ரெண்டு மணி நேரம் ஆகுது. எனக்கு மட்டும் ஒரு கார் இருந்தால் டக்குன்னு சல்லுன்னு நானே ஓட்டிகிட்டு போவேன், அட்டன் பண்ணுவேன் மீட்டிங், சக்குன்னு வீட்டுக்கு வந்துடுவேன். எவ்வளோ சுகமாக இருக்கும். எனக்கு ஒரு கார் இருந்தால் தேவையில்லை, ஒரு கேடிலாக் கேர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அதாவது கேடிலாக் அதாவது ஒரு ஒரு பிராண்டு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிராண்டு பிடிக்கும் இல்லையா? அந்த அதனால தான் எத்தனையோ பிராண்ட்ஸ் இருக்குது இப்போவும். அது மாதிரி அந்த கேட்லாக் கேர் கிடச்சா எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நானே ட்ரைவ் பண்ணிட்டு போவேன் அப்படின்னு இவங்க ஆசைப்பட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கேட்லாக் காரோட ஷோரூம் போகிறாங்க. ஷோரூம் நினச்சி பார்க்குறாங்க இதெல்லாம். ஓகே, நேரட்டு ஸோ எங்கேயும் போகல, வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டே எல்லாத்தையும் கற்பனையில் நினச்சி பார்க்குறாங்க. அந்த கேட்லாக் காரோட ஷோரூம் போகிறாங்க. அங்கே இருக்க சேல்ஸ்மேனு இந்த அம்மாவை உட்கார வச்சு கொஞ்சம் தூரம் ஓட்டி காமிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த அம்மாவே டிரைவர் சீட்டில் உட்காந்து ரொம்ப தூரம் ஓட்டுது. அப்போ எல்லாம் ஓடும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சே, இதை மாதிரி எனக்கு ஒரு கார் இருந்தால் அழகாக அவரோட மீட்டிங்கை போய் அட்டன் பண்ணிவிட்டு வந்திருப்பேன், எனக்கு வேணும், எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கார் வேணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. நினச்சி ஒரு வாரத்தில் அவங்களுக்கு ஒரு கார், அதே கார் கிடைக்கிது. அப்போ அடுத்த மீட்டிங்க்கு இவங்க காரில் தான் போகிறாங்க. காரில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் டாக்டர் மர்ஃபிக்கு ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க. அந்த லெட்டரை இந்த அம்மாவோட பர்மிஷனோட கூடி இதில் கொடுக்குறாரு. அப்போ அந்த அம்மா என்ன எழுதுகிறாங்க, டியர் டாக்டர் மர்ஃபி, உங்களோட லெக்சர் கேட்டேன், உங்களோட மெத்தடை ஃபாலோ பண்ணேன், எனக்கு ஒரு கேடிலாக் கார் வேணும்னு ஆசைப்பட்டேன். லாஸ்ட் வீக் எனக்கு லாஸ்ட்டு உங்களோட லெக்சரை நான் அந்த காரில் தான் வந்து அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்ததுக்கப்புறம் தான் இந்த லெட்டரை உங்களுக்கு எழுதுகிறேன். I am so happy. அது எப்படி எனக்கு கார் ஒரு வாரத்தில் கிடச்சிதுன்னா, எங்கள் மாமா தவறிட்டார், அப்போ அவரோட இந்த கேட்லாக் காரை எனக்கு எழுதி வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லை, அவரோட சொத்து முழு முழுவதும் எனக்கு எழுதி வச்சுருக்காரு.
இதை நான் உங்கள்கிட்ட இந்த கடிதம் மூலம் ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அந்த காலத்தில் வாட்ஸ்அப்பும் ஒன்றும் கிடையாது. அப்போ லெட்டர், அந்த காலத்தில் எல்லாம் லெட்டர் தான். அப்போ இந்த மாதிரி இந்த அம்மா ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அந்த லெட்டரோட பாதியை இதில் பிரசுரிச்சிருக்காங்க. ஓகே, அது ஸோ இது ஒரு மெத்தட். அப்புறம் இன்னொன்று, இது லாஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பிஸ்னஸ்மேன், அதாவது இந்த வியாபாரம் பண்ணி நிறைய பணம் பண்ணுறவங்கெல்லாம் என்ன மெத்தடு யூஸ் பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு எல்லாம் அவங்களோட இந்த சப்கான்ஷியஸ் மைண்டோட பவர் அவங்களுக்கு தெரியும். அப்போது அவங்க யூஸ் பண்ணுற ஒரே வார்த்தை, அதாவது இந்த ஸ்விட்ச் வேர்டும்பாங்க, ஒரே வார்த்தையை திரும்பி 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 சொல்லணும். அந்த அந்த வார்த்தை என்னென்னா SUCCESS, SUCCESS, வெற்றி வெற்றி வெற்றி. தோல்விங்கிற பேச்சுக்கே அங்கே இடம் கிடையாது. எதில் பணம் போட்டாலும் எதில் கை வச்சாலும் அது பல மடங்காக பெருகுது. அதுக்கு என்ன காரணம்? அந்த அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டு, ஆழ்மனசோட சக்தியை அவங்க பிரயோஜனப்படுத்துகிறாங்க. எப்படி பிரயோஜனப்படுத்துகிறாங்க? Success, success, success. இதையே ஒரு நாலு வீடியோவுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா அதில் நான் சொல்லியிருக்கேன், ம் அஞ்சு விஷயம் எனக்கு முக்கியம். எனக்கு வெறும் SUCCESS போகாது. ஃபஸ்ட்டு என்னோடய அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்களை நான் இங்கே பேசுகிறேன். இங்கே டாக்டர் மர்ஃபியோட புக்கில் இருந்து பேசலை, என்னோடய அனுபவத்தில் இருந்ததை கடைசியாக குட்டியாக முடித்து இந்த சொல்லி இந்த வீடியோவை முடிக்கணும்னு பார்க்குறேன். அதாவது ஏற்கனவே சொன்ன விஷயம், கடவுளோட அருள். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி, அவனோட தாழ் வணங்கிறதுக்கும் அவனோட அருள் வேணும், அவனோட கிருபை வேணும். ஓகே, அப்போது காட்ஸ் கிரேஸ், கடவுளோட அனுகிரகம், அருள், ஹெல்த்து ஆரோக்கியம், வெல்த்து பணம், ஆன்மீக வளர்ச்சி, ஸ்பிரிச்சுவல் க்ரோத். ஏன்னா நம்ம எல்லாரும் ஆன்மீகத்தில் முன்னேறிட்டு வரோம். எப்படியாவது இந்த ஜென்மத்தோடு முடிச்சிடலாமா, கதையை முடிச்சிடலாமா, முக்தி தேடி க முக்தி கிடைக்குமாங்கிற ஒரு வெறியில் இருக்கோம் நம்மெல்லாம், இல்லையா? அப்போது spiritual growth and success, success in all. இப்போ இந்த health, wealth, success, spiritual growth இது நாலும் வேணும்னா, இது எல்லாம் இதில் எல்லாமே அடங்கும். இந்த நாலும் வேணும்னா நமக்கு என்ன வேணும்? கடவுளோட அனுகிரகம் வேணும், கடவுளோட கிருபை வேணும். அதனால தான் அதை நான் ஃபஸ்ட்டாக எடுத்து போட்டேன். நேற்றே கூட சொன்னேன், இதில் முந்தின வீடியோவில் கூட சொன்னேன் இல்லையா, if God is with you, who can be against you? அதுக்கு என்ன அர்த்தம்? கடவுளோட கிருபை, கடவுள் நம்ம கூட இருக்கும்போது நம்மளை யாரால் எதிர்க்க முடியும்?
யாராலையும் நம்மளை எதிர்க்க முடியாது, யாராலையும் நம்மளை வீழ்த்த முடியாது. அப்போ அந்த கடவுளோட அனுகிரகம், அந்த கிருபை, அந்த கிரேஸ் நமக்கு வேணும். அது இருந்தாலே பாக்கி எல்லாம் தானாக வரும். நம்ம ஆசைப்படுறதெல்லாம் லைஃப்பில் தானாக வரும். ஓகே, ஸோ இந்த பிஸ்னஸ்மேனுக்கு என்ன வேணும்? SUCCESS வேணும். SUCCESS, SUCCESS, SUCCESS. அந்த சக்ஸஸ்ங்கிறது அவங்க பிஸ்னஸில் மட்டும் இல்லை, அவங்க செய்கிற எல்லாத்துலேயும் SUCCESS வேணும். ஏன்னா சரி, ஒரு பிஸ்னஸ்மேன் கோடிகள் சம்பாதிக்கிறான், வீட்டுக்கு கொண்டு போகிறான். அவன் பொண்டாட்டி அவனை மதிக்கிறதே கிடையாது. போ, நீயாச்சும் வா, கோடிகளாச்சு கொண்டு போ, எனக்கு தேவையில்லை, எனக்கு அன்பாக என்கிட்ட ஒரு ஒரு வார்த்தை பேச உனக்கு தோணலை, சாப்பிட்டியாமான்னு வீட்டுக்கு வரும்போது ஒரு வார்த்தை கேட்கல, நீ பெரிய காரில் வர ஒரு ஒரு அரை அரை முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தால் என்ன, ஒரு பேக்கெட் ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்தால் என்ன, நீ எப்படிமா இருக்க, நீ சாப்பிட்டியா, பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் கேட்க தெரியல, பெருசாக கோடி கோடியாக கொண்டே போ, உன் பணத்தை எடுத்து நீயே போ அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்கல்ல. ஸோ ஒரு யா நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப்னா வெறும் நம்ம தொழிலில் மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் பரவா ப போகாது. நம்மளோட சுட் சுற்ற உற்றார் உறவினர் சுற்றத்தார் ஃப்ரெண்ட்ஸு நண்பர்கள் எல்லாரோடையும் நம்ம இணங்கி வாழணும். எல்லார்ட்டையும் நல்லதாக இருக்கணும். அவங்க எல்லாரும் நமக்கு வேணும். அதே சமயத்தில் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற வா விதத்தில் நம்ம வாழ்ந்தோம். தாமரை இலையிலே தண்ணி மாதிரி, தாமரை இலையிலே அந்த முத்து தண்ணி ஒரு ட்ராப் விழுந்துச்சுன்னா அது முத்து கடந்து ஓடும். அது ஏன் எப்படி அதால் எல்லா இடத்துலையும் ஓட முடியுதுன்னா, எ எந்த ஒரு இடத்துலையும் அது அட்டாச் ஆகலை. அது அட்டாச் ஆகாமல் இருக்கனால தான் அது எல்லா இடத்துலையும் ஓடி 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 இருக்குது. அந்த மாதிரி வாழ கற்றுக்கணும். அப்போது நம்ம இவ்வளோ நம்ம ஆழ்ம நமக்குள்ளே இருக்க ஆழ்மனசோட இவ்வளோ பெரிய சக்தி மிக்க ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு நடக்கிறோம், நம்ம கொண்டு வந்திருக்கோம்னா அதை எப்போவும் நம்ம மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ண தெரியும். ஸோ இதெல்லாம் கேட்குறதோட விடாமல் எல்லாத்தையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்கள், பரிசோதித்து பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எல்லோரும் நல்லா இருக்கட்டும் இல்லையா? லோகாஸ்தமஸ்தா சுகினோ பவந்து. நற்பவி நற்பவி நற்பவி.